இது வந்து ஒரு அசாத்தியமான ரிலீஸ் தான் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஏப்ரல் பதினாலுக்கு புது படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது தமிழ் சினிமாவில் காலங்காலமாக இருந்து வர, ஆனால் அந்த வருஷம் எதுவுமே ஆகலை. இல்லை, இன்றைக்கி சின்ன பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்களே ஒழிய சின்ன பட்ஜெட்டுங்கிறதே கிடையாது. மினிமம் அஞ்சு கோடி ரூபாய் இருக்கணும். இன்றைக்கி ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி சர்வசாதாரணமாக முப்பது கோடி ரூபா வசூல் பண்ணுது. அதனால் உங்களுக்கு அந்த வியாபாரம் என்பது சுருங்கி போய் உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலும் சுருங்கி போச்சு. அதனால் வெற்றியும் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அஜித்குமார் ஒரு படமும் கூட என்ன நடிக்கலை அந்த வருஷத்தில். ஐயா சாமி நீ சொன்னீங்கன்னா போதும்ட்டு போய் ஃபைனான்சியல்கிட்ட கையெழுத்த போட்டு காசு வாங்கியாந்து கொடுக்குற தயாரிப்பாளருங்க தமிழ் சினிமாவில் இருக்காங்க. அதாவது நூறு கோடி நூறு கோடிங்கிற ஒரு மாயை பிம்பத்தை கிரியேட் பண்ணது tamil cinema தான். நூறு கோடிங்கிறது இன்றைக்கி இருக்க சினிமாவில் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Ramanujam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மே மாதமும் முடிய போகுது. ஜனவரி டு மே இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எத்தனை படங்கள் வெளியாகிருக்கு?
எப்போவுமே ஒரு சினிமாவில் வந்து காலாண்டு அரையாண்டுன்னு ஒரு கணக்கு பார்ப்பாங்க. நம்ம காலாண்டையும் விட்டுட்டு அரையாண்டு ஆரம்பிக்க போகிற நேரத்தில் என்ன படம் வந்து இது வரைக்கும் அஞ்சு மாதம் நூற்றி ஐம்பது நாளைக்கு எண்பத்தொம்பது படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. மே பதினேழு வரைக்கும். இந்த இருபத்தி நாலு ஒரு அஞ்சு படம் வரப்போகுது, முப்பத்தி ஒன்று ஒரு நாலு படம் வரப்போகுது.
நூறை நெருங்கிடும்.
ஸோ ஆவரேஜ் சராசரி பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாளைக்கு ஒரு படம். ஸோ இது வந்து ஒரு அசாத்தியமான ரிலீஸ் தான் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதாவது நீங்கள் இந்த ஃபேக்ட்ரியில் வந்து ப்ரொடக்ஷனில் வந்து சில்வர் பாத்திரம் அப்படியே மிஷின்லேருந்து வெளியே வந்துட்டு இருக்கும் மாதிரி, அது மாதிரி வாரத்துக்கு நாலு படம்ங்கிறது தமிழக மக்களுக்கு வேறு எந்த வேலையுமே இல்லை, படம் பார்க்குறது மட்டும்தான். ஆனால் அந்த படம் பார்க்குறதுக்கான காசு எங்கேருந்து வரும்னு யாருமே யோசிக்கலாம். அப்படித்தான் வந்திருக்கு. வழக்கமாக எப்போவுமே தமிழ் சினிமாவில் ஜனவரி ஏப்ரல் பதினாலு இது ரெண்டுமே முக்கியமான பீரியடு. இந்த ரெண்டு பீரியட்லேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான வர்த்தகம் நடக்கும். வசூல், பார்க்கிங், கேன்டீன் அப்படின்னு.
வெளிநாட்டு உரிமைகள் எல்லாமே கலந்தது.
ஆனால் இந்த இந்த வருஷம் அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனால் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மொத்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது படம் தான் மக்களுக்கு தெரிஞ்ச அல்லது தேட்டருக்கு ஆட்களை வர வைக்கக்கூடிய நட்சத்திர நடிகர்கள், அறிமுக நடிகர்கள் நடித்த படம்னு.
ஒரு ஐம்பது படங்கள்ல ஒன்றும் இல்லை, அறுபது படங்கள்.
மற்ற படங்கள் எல்லாமே புதுமுகங்கள், இல்லை ஒரு படம் ரெண்டு படம் நடித்த படங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணது, பெண்டிங் இருந்த படங்கள் தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த இருபது படங்களில் முக்கியமான படங்கள்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர், சிவகார்த்திகேயன் அயலான், அருண் விஜய் நடித்த சாப்டர், இது மூணும் பொங்கலுக்கு வந்துச்சு.
அயலான்,
பொங்கல் என்பது தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமான வசூல் கொடுக்கக்கூடிய பீரியடு. ஏன்னா மூணு படமுமே பெருசாக வசூல் பண்ணலை. ஏப்ரல் பதினாலுக்கு புது படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது தமிழ் சினிமாவில் காலங்காலமாக இருந்து வர, ஆனால் அந்த வருஷம் எதுவுமே ஆகலை. இந்த பட்டியலில் இருபது படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌரவ தோற்றம்னா கூட அது ரஜினிகாந்த் படமாக தான் ப்ரொமோட் பண்ணப்பட்டது.
லால் சலாம்.
ஸோ இப்படிப்பட்ட படங்கள் எதுவுமே பெருசாக பண்ணலாம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது அரண்மனை. ஸோ அரண்மனை மட்டும்தான் இந்த ஆண்டில் ஒரு பெரிய ஹிட்டு. எல்லா குறிப்பிடத்தக்க அம்சம் என்னென்னா, ஒரு சினிமாவுடைய வெற்றி என்பது வந்து வசூல் மட்டும் இல்லை, குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு வரணும். அதுலேயும் அந்த குடும்பங்கள் ரிப்பீட் ஆடியன்ஸாக வரணும். இதுதான் ஒரு பிளாக் பஸ்டர் மிகப்பெரிய வெற்றின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அரண்மனை நாளுக்கு மட்டும்தான் இருந்தது.
இப்போ இந்த எண்பத்தி ஒம்பது படங்கள்னு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறீங்க, அதில் வந்து ஒரு இருபது படம் தான் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருந்தது, மக்களுக்கு தெரிஞ்சுதுங்கிறீங்க. இப்போ எண்பத்தி ஒம்பது படங்களில் பெரும்பாலான படங்கள் சின்ன பட்ஜெட் படங்கள்னு நினைக்கிறேன்.
இல்லை, இன்றைக்கி சின்ன பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்களே ஒழிய சின்ன பட்ஜெட்டுங்கிறதே கிடையாது. மினிமம் அஞ்சு கோடி ரூபாய் இருக்கணும் அல்லது மூணு கோடி ரூபாய் இருந்தால் தான் ஒரு படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணி எல்லாம் பண்ண முடியும். ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரொம்ப லோயஸ்ட்டாக இருந்தால் கூட ஒன்றரை கோடி ரூபா காலி ஆயிரும். அதுக்கு அடுத்த கட்டம் நீங்கள் போனீங்கன்னா மூணு, அதுக்கு அடுத்து அஞ்சு, இந்த அஞ்சு இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே தான் இந்த சின்ன படங்கள் பூரா போகும். அதுக்கு மேலே போச்சுன்னா பத்து கோடி ரூபா. ஓரளவு முகம் தெரிஞ்ச ஆர்டிஸ்டாக இருந்தால் மினிமம் பத்து கோடி ரூபா வேணும். இதுதான் சினிமாவோட நிலை. அதாவது சினிமா வசூல் ஆகலை, வசூல் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், மீடியா எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எண்பத்தொம்போது படம் வந்து அஞ்சு மாதம் முடிகிறதுக்குள்ளே வந்துடுச்சு. அப்போ இந்த எண்பத்தொம்போது படத்துக்கான மூலதனம் ஒரு ஆவரேஜ் நீங்கள் வச்சிங்கன்னா கூட ஒரு படத்துக்கு
மூணு கோடி ரூபா கூட வைக்கலாம், அஞ்சு கோடி.
அஞ்சு கோடி ரூபா சர லால் சலாமும் கேப்டன் மில்லர்லாம் வச்சு ஒரு தம்ரூல் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபா. அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா இந்த படத்தினுடைய மூலதனம். இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு படத்துக்கு ஒரு கோடி ரூபா வேணும் ஆவரேஜ். சின்ன பட்ஜெட் படம்னா ஒரு முப்பது லட்சம் பத்து லட்ச ரூபாக்குள்ளே வந்துடும். ஸோ நீங்கள் எண்பத்தி ஒம்பது படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு ஆவரேஜ் லால் சலாம், கேப்டன் மில்லர்லாம் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கூட எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய். இதுதான் tamil cinema. இந்த கேபிட்டல் போட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய். இந்த ஐநூறு கோடி ரூபாயை பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த எண்பத்தி ஒம்பது படமும் வசூல் பண்ணலைங்கிறத இன்றைக்கி கண் முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
இல்லை, நம்ம வந்து ஒரு எண்பத்தி ஒம்பது படங்கள்னு ஒரு எண்ணிக்கையை வச்சுட்டு பேசுகிறோம். ஆனால் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வர படங்கள், தெலுங்குலேருந்து வர படங்கள், கன்னடத்துலேருந்து வர படங்கள் மிகப்பெரிய ஒரு வசூலை பண்ணுது தமிழ்நாட்டிலேயே.
நீங்கள் கேஜிஎஃப் ஓடும் பொழுது, K G F first part second part ஓடும் பொழுது இந்திய சினிமா பிரமிப்பாக பார்த்தா ஆயிரம் கோடியா என்ன நடக்குது அப்படின்ட்டு. அது வந்து ஒரு மாமாங்கத்துக்கு ஒரு முறை நடக்கும். ஆனால் மலையாளத்தில் என்னென்னா அது ஒரு புத்தெழுச்சியாக இப்போ கிளம்பி வந்துட்டுருக்கு. அஞ்சு மாதம் இல்லை, கிட்டத்தட்ட அவங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸினுடைய வரவு செலவு பார்த்தா ஆயிரம் கோடிக்கு மேலே போகுது. இன்றைக்கி ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி சர்வசாதாரணமாக முப்பது கோடி ரூபா வசூல் பண்ணுது. ஆனால் அடுத்த சிவகார்த்திகேயன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கப்பட்டு படம் ரிலீஸ் ஆன ஸ்டார் படம், கவின் நடித்த படம் பதினஞ்சு கோடிக்குள்ள சு சுருண்டு போயிடுது. ரெண்டு வாரம் ஆகுது. சுந்தர்ஜி நடித்த படம் எழுபத்தஞ்சு கோடியை கிராஸ் பண்ணுறதுக்கு உலகம் போகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமே மஞ்சுமால் பாய்ஸ் வந்து ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ண முடியுதுன்னா பார்வையாளன் கதையோடு சேர்ந்த படத்தை எதிர்பார்க்குறான்.
கண்டென்ட்டை எதிர்பார்க்குறான், நல்ல கதை, நல்ல திரைக்கதை,
அதைத்தான் சொல்கிறேன், கதை கதைக்குள்ளே ஹீரோவை பார்க்குறான். ஆனால் நம்ம tamil cinema ஹீரோவுக்கு மேலே கதையை வைக்கிறோம்.
ஹீரோக்காக கதை.
அது நான்சிங்காக போகும்போது அடப்போட அப்படின்னு பேசாம மஞ்சுமால் பாய்ஸ் ஒன்னொரு தடவை பார்த்துருவோம்.
இப்போ இந்த எண்பத்தி ஒம்பது படங்களில் இருபது படங்கள் தான் ஹிட்டுன்னு சொல்கிறீங்க, வெற்றி படம் மக்களுக்கு தெரியும், இல்லை மக்களுக்கு தெரிந்த படங்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இந்த சதவீதம் ரொம்ப குறைவாக இருக்குல்ல.
வெற்றி படம் இல்லை.
இது எப்படி, இது இது முன்னாடி சினிமாவில் இப்படி நடந்திருக்கா?
tamil cinema தொடங்கப்பட்ட காலத்துலேருந்து நூற்றாண்டு காலத்தில் ஒவ்வொரு வருஷமும் வெற்றியுடைய சதவீதம் என்பது இருபது சதவீதம் தான். அந்த இருபது வந்து பதினெட்டாகி பதினெட்டு பதினாறு பதினாறு பதினாலாகி பதினாலு பன்னெண்டாகி ஒரு கட்டத்தில் பத்து பர்சன்ட்டுக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு காரணம் ஹீரோக்களுடைய சம்பளம். ஹீரோக்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் நாலு படம் அடிப்பார், ரஜினி நாலு படம் அடிப்பார், கமல் நாலு படம், இப்படியெல்லாம் படங்கள் அதிகமாக. ஆனால் இப்போ இவங்க எல்லாமே இந்த நாலு படத்தில் வாங்க வேண்டிய சம்பளத்தை ஒரே படத்தில் வருஷத்துக்கு ஒரு படம். அதனால் உங்களுக்கு அந்த வியாபாரம் என்பது சுருங்கி போய் உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலும் சுருங்கி போச்சு. அதனால் வெற்றியும் உங்களுக்கு கம்மியாக இருக்குது.
இப்போ பொதுவாக ஒரு நண்பர் சொன்னார், சினிமாவில் இருக்கிற நண்பர், இப்போ வந்து நிறைய ஹீரோக்கள்கிட்டே கதை சொல்ல முடியல, நடிகர்களே பஞ்சமாக இருக்குது தமிழ் சினிமாலங்கிறார். அது உண்மையா?
நடிகர்கள் பஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட ஹீரோக்கள் இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாருமே இப்போ செகண்ட் கிரேடில் இருக்க ஹீரோக்கள் எல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு படம். சூப்பர் ஸ்டார் மனநிலையில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள் போனால் வருஷத்துக்கு ஒரு படம், இல்லை ரெண்டு வருஷத்துக்கு. இப்போ ஒன்றுமில்ல, சிம்பிள் லாஜிக்கு. நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அஜித்குமார் ஒரு படமும் கூட இன்னும் நடிக்கலை அந்த வருஷத்தில்.
நடிச்சிட்டு இருக்காரு, வழி வரல.
ஸோ இந்த ஒரு வருஷம் பன்னெண்டு மாதத்தில் தேட்டருக்கு ஃபீடிங், ரெண்டாவது ஒரு தயாரிப்பாளருக்கான படம் என்பது ஒரு நடிகனை இந்த தமிழ் சினிமா தான் நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு அஜித்குமாரை உருவாக்கியிருக்கு. ஆனால் அவர் இந்த இண்டஸ்ட்ரிக்காக ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் கூட நடிக்கலை. இதே அஜித்குமார் ரெண்டு படம் நடிக்கிறாரு, விஜய் ரெண்டு படம் நடிக்கிறாருன்னு வைங்க, உங்களுக்கு படங்கள் தரமான படம், ரெண்டாவது வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் கொடுக்கக்கூடிய படங்கள் வரும். நீங்கள் ஏன் பிள்ளையும் பள்ளிக்கூடம் போகிறேன்னு வத வதன்னு ஃபேக்ட்ரி மாதிரி உருவாக்குனா பத்தாது. மக்கள் எந்த படத்தை பார்க்க வருவான்னா அந்த மாதிரியான ப்ராடக்டை ரெடி பண்ணணும். ஸோ உங்களுக்கு ரஜினி, கமல், அஜித், விஜய், விக்ரம், சூர்யா. சூர்யா நடித்த படம் திரைக்கு வந்த எத்தனை வருஷம் ஆச்சு?
சிவகார்த்திகேயன்
விக்ரம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ ரஜினிகாந்த் தான், அதாவது இப்போ பழைய நிலைமைக்கு ரஜினிகாந்த் வந்திருக்கார்.
அவர் படம் தான் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு.
வருஷத்துக்கு ரெண்டு படம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு அவர் வந்திருக்கார். வருஷத்துக்கு ரெண்டு படம், அப்போ அறுபது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா வாங்கி நடிச்சிட்டு இருந்தவர் இப்போ நூறு கோடி ரூபா ஆடி டிக்கெடி வருஷத்துக்கு ரெண்டு படம் இரநூறு கோடி ரூபான்னு போயிட்டுருக்காரு. ஆனால் மற்றவங்கெல்லாம் ஒரு படம் போதும்.
இப்போ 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 நம்ம பேசுகிற விஷயத்துக்கே வரேன். இப்போ பெரும்பாலான படங்கள் தோல்வி அடைகிறதுனால இதனால என்ன இழப்புகள் ஏற்படும்? சினிமாவுக்கு என்ன இழப்பு?
சினிமாவுக்கு எந்த இழப்பும் இல்லை. தனிநபர்களுக்கு தான் இந்த படங்கள்னால மிகப்பெரிய இழப்பு. எல்லாருமே ஒரு பெரிய கனவுகளோடு வர்றாங்க. ஒரு ஹீரோ நான் அடுத்து ரஜினி ஆகணுன்ற மனோலையில் சொந்த பணத்தை போட்டு படம் எடுக்கிறார். ஒரு தயாரிப்பாளர் தன்னோட பையனை ஹீரோ வாக்கிடணும்ட்டு படம் எடுக்கிறார். இப்படி பல கட்டங்களில் தான் மூலதனம் என்பது உள்ளே வந்திருக்கு. கார்ப்பரேட் மூலதனமோ அல்லது வேறு மூலதனங்களோ இங்கே பெருசாக இல்லை. ஏன்னா இங்கே எல்லாருமே ஃபைனான்சியலை தான் வாங்கி படம் எடுக்கிறது. இந்த சிறு பட்ஜெட் படங்கள் தான் சொந்த பணத்தை போட்டு முதலீடு பண்ணி ஒன்றுமே இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மீ சினிமா மீடியேட்டர்கள் அல்லது படத்தை ரிலீஸ் பண்ணி தரோம்னு சொல்லி படம் எடுத்து முடிச்சதுக்கு பின்னாடி அவனை கடங்காரனாக்கி ஊருக்கு பேக்கப் பண்ணி அனுப்பிட்டுருக்குறாங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்ருக்கிறது தான். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நூற்றம்பது படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் நூறு படம் புது தயாரிப்பாளராக இருப்பார். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி படம் எடுத்திருக்காது. க கடந்த இருபது ஆண்டு இருபத்தஞ்சி ஆண்டு காலத்தில் தொடர்ச்சியாக படம் பண்ண படம் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கம்பெனி தான் வரும்.
பாக்கியெல்லாம் ஃபெயிலியராக போயிட்டாங்க.
பாக்கி எல்லாமே புதுசு. நீங்கள் ஒரு சூப்பர் விட்டு ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன், காஜா மைதீன், இப்போ ட்ரீம் வாரியார், சத்யஜோதி ஃபிலிம்ஸ், கலைப்புலி ஸ்தானம், லைக்கா, இப்படி குறிப்பிட்ட கம்பெனிகள் மட்டும்.
லைக்கா லைக்கா
லைக்காவெல்லாம் ஒரு அஞ்சு வருஷம்தான்.
இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க.
நீங்கள் சூப்பர் விட்டு கடந்த இருபத்தஞ்சாண்டு காலமாக இருக்குது. சத்யஜோதி கால் நூற்றாண்டு காலமாக இருக்குது.
ஏஜிஎஸ்
ஏஜிஎஸ் வந்து ஒரு பத்து வருஷம்தான்.
பத்து வருஷம்னு சொல்லலாமா?
திருட்டு பயில படம் தான் அவங்களுடைய முதல் படம். ஸோ அந்த பாரம்பரியமான கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கம்பெனி தான் வரும். புதுசாக கடந்த பத்தாண்டுக்குள்ளே பெருசாக உருவான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கம்பெனி. இது இல்லாமல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக ட்ராவல் ஆகிறது ஒரு அஞ்சு பதினஞ்சு கம்பெனி தான் இங்கே நிரந்தரமாக ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு படத்தை ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. பாக்கி எல்லாமே புதுசு. இந்த ஊட்டிக்கு டூர் போனால் செலவழித்த காசு திரும்பி வராதில்ல, அது மாதிரி சென்னைக்கு வர வேண்டியது. ரைட்டு போச்சா ஊரை பக்கம் போய் விவசாயத்தை பார்ப்போம்ட்டு போயிடுறது. இப்படித்தான் கம்பெனிகள் வந்துட்டுருக்கு.
இப்போ நீங்கள் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சினிமாவோட நிலைமை இருக்குல்ல, அப்போ இருந்த ப்ரொடியூசர், அப்போ படங்கள் வந்து வெற்றியானது, அந்த நிலைமைக்கும் கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற சூழல் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர், தயாரிப்பாளர் மூணு பேர்த்துக்குள்ளே ஒரு நேர்கோடு இருந்தார். இப்போ ஒரு நாலு ஒரு ஒரு வாரம் ஷூட்டிங் நடக்கும் பொள்ளாச்சியில். ஷூட்டிங் முடிச்சு அந்த ரீல் சென்னைக்கு வர வந்து எடிட் பண்ணி தேட்டர் ஓனரையும் டிஸ்ட்ரிபியூட்டரையும் கூப்பிட்டா படம் எடுத்துருக்கேன் பாரு, ஏதாவது மாற்றம் இருந்தால் சொல்லு. படம் போட்டு காமிச்சிட்டு சூப்பராக இருக்குது முதலாளின்னா ரைட்டாக அடுத்த பேமெண்ட் அனுப்பி வை. படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் பொழுதே ஏரியா யாருக்கு, அதோட விலை என்னங்கிறத ஒரு பெஞ்ச் மார்க்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சரி முதலாளி பொள்ளாச்சிக்கு ஷூட்டிங் போங்க, நான் பணம் தான் அனுப்புகிறேன்ட்டு. அப்போலாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தான், அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தயாரிப்பாளர்கள் எந்த நடிகர்ட்டையும் கால் ஷீட் வாங்குறது குதிரை கொம்பானதுனால இப்போ ஒரு ஹீரோ கூப்பிட்டு ஹீரோ கூப்பிடுவார், சார் இப்படி ஒரு கதை இருக்க பண்ணிக்கிறீங்களா? டைரக்டர் ஹீரோ ஹீரோயின் எல்லாமே அவர் பேக்கேஜாக வச்சுருப்பார். படம் போயிட்டுருக்கு. தயாரிப்பாளர்கள் கதை கேட்டு படம் பண்ணுறதுங்கிறது தமிழ் சினிமாவில் காலாவதி ஆகிப்போச்சு.
இல்லை இல்லை இப்போ இல்லவே இல்லைன்னு சொல்கிறீங்க. ம்
கிட்டத்தட்ட தொண்ணூற்றொம்பது சதம் கிடையாது. அதையும் மீறி இப்போ ட்ரீம் வாரியார் மாதிரியான கம்பெனியெல்லாம் ஒரு கதையை கேட்டு அந்த கதையை ஸ்கிரிப்டை ரெடி பண்ண சொல்லி அதுக்கான பட்ஜெட்டு, ஒருவேளை இந்த பட்ஜெட்டு கூடுதலானால் எவ்வளோ வரும், அதாவது எப்படின்னா தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு நீட்டான ஒரு நீண்ட, அதாவது படம் எடுக்கிறது ஐம்பது நாள் அல்லது அறுபது நாள் தான்.
ஒரு ஒரு
ஆனால் அந்த ப்ராசஸுக்கு போகிறதுக்கு வருஷக்கணக்கில் கூட ட்ரீம் வாரியார் எடுக்குது. அதனால தான் அவங்க வந்து இது வரைக்கும் அவங்க எடுத்த எந்த படமுமே லாஸ் கணக்கில் வரல. அப்படி தயாரிப்பாளரும் இருக்கார். ஐயா சாமி நீ சொன்னீங்கன்னா போதும்ட்டு போய் ஃபைனான்சியல்கிட்ட கையெழுத்த போட்டு காசு வாங்கியாந்து கொடுக்குற தயாரிப்பாளரும் இங்கே தமிழ் சினிமாவில் இருக்காங்க.
இப்போ நீங்கள் இந்த எண்பத்தி ஒம்பது படங்கள், அதை மீண்டும் மீண்டும் நம்ம அந்த எண்ணிக்கையை சொல்கிறோம், தொண்ணூத்தஞ்சு நூறு கூட ஆகலாம் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில்.
இந்த நூறு கோடின்னு ஒன்று நம்ம பேசிகிட்டே இருப்போம் தமிழ் சினிமாவில். அதை வந்து இந்த எதில் ஒரு படம் கூட தொடரல இல்லை அது.
அதாவது நூறு கோடி நூறு கோடிங்கிற ஒரு மாயை பிம்பத்தை கிரியேட் பண்ணது tamil cinema தான். நூறு கோடிங்கிறது இன்றைக்கி இருக்க சினிமாவில் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. நீங்கள் இந்த நூறு கோடிங்கிறது உலகம் பூரா ஓடி வர்றது தான் நூறு கோடி. இந்த நூறு கோடியில் உங்கள் கைக்கு வர்றது ஐம்பது கோடி தான் வரும். ஆனால் நூறு கோடி கிளப்பில் முதல் முறையாக சேர்ந்துட்டார் ஜெயம் ரவி, சூர்யா சேர்ந்துட்டாருன்னு கோஷம் போட்டது நம்ம ஆளுங்க தான்.
இது நூறு கோடி இப்போ இல்லை, ஆயிரம் கோடி இப்போ.
ஆனால் இப்படி போய்கிட்டு இருந்ததில் டப்புன்னு என்ன பண்ணுச்சு, கேஜிஎஃப் வந்து ஆயிரம் கோடின்னு. நீ என்ன ஆயிரம் கோடிங்கிற, நான் அடிக்கிறேன் பாருன்ட்டு பாகுபலியும் ட்ரிபிள் ஆர்ஆர் வந்து ஆயிரத்தி நூறுக்கு மேலே போய், ஏய் நீ இல்லை சும்மா நேற்று பெஞ்ச மலையில் முளைச்சிருக்கான், நான் அடிக்கிறேன் பாருன்னு ஜவான் வந்துச்சு ஆயிரத்தி முந்நூறுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த ஆயிரம்ங்கிறது சர்வசாதாரணமாகிறதுக்கு காரணம் அது யூனிவர்சல் படமாக இருக்குது. அதாவது நீங்கள் கொரியாவில் இருக்கிறவன் கேஜிஎஃப் பார்த்தாலும் அவனுக்கு புரியும், த கன்னடத்தில் இருக்கிறவன் பார்த்தாலும் புரியும். ஆனால் தமிழ் படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிவர்சலாக எல்லாத்துக்கும் புரியாது.
அது மாதிரி திட்டமிட்டு எடுத்தா எடுக்க முடியும்.
திட்டமிட்டு தமிழ் நடிகர்கள் அந்த படங்களில் நடித்து அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு ரெடியானால் ஆயிரம் கோடி இல்லை ரெண்டாயிரம் கோடி ரூபா கூட தமிழ் சினிமாவுடைய இதுக்கு வசூல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான வியாபார கட்டமைப்பு சர்வதேச ரீதியில் தமிழ் சினிமாவுக்கு இருக்குது.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.